இப்போ ஒரு கஸ்டமருக்கு வந்து நியூ Voter Id, புது Voter Id வந்து அப்ளை பண்ண போகிறேன். கஸ்டமர் சொல்லிட்டாங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓட் போட போகிறேன், இதுக்கு முன்னாடி எனக்கு Voter Id இல்லை. நான் எல்லா கஸ்டமர்கிட்டையும் யூஸ்வலாக கேட்பேன். ஏன்னா சில கஸ்டமர் வந்து ரொம்ப நாளாக நான் Voter Id யூஸ் பண்ணல, அதை மறந்துடுவாங்க. Voter Id இருக்கான்றதே மறந்த கஸ்டமர்லாம் இருக்காங்க. அதனால் நான் எல்லா கஸ்டமர்கிட்டையும் கேட்பேன், சார் ஏற்கனவே Voter Id இருந்து அதை தொலைச்சிட்டிங்களா, இல்லை வந்து Voter Id வந்து டேமேஜ் ஆயிடுச்சா, எ என்ன காரணம், இல்லைன்னா இப்போ தான் நிஜமாவே ஃபஸ்ட் டைமாக ஓட் போட போகிறீங்களான்றது எல்லா கஸ்டமர்கிட்டையும் யூஸ்வலாக கேட்பேன். அதேமாதிரி கஸ்டமர்கிட்ட கேட்டேன், அவங்களும் இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓட் போட போகிறேன், எனக்கு புது Voter Id தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. தேவையான டீட்டெயில்ஸுக்கெல்லாம் கேட்டிருந்தேன். ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ, ஏஜ் ப்ரூஃப்க்கு வந்து Pan card அண்ட் அட்ரஸ் ப்ரூஃப்க்கு வந்து ஆதார் கார்டு கேட்டிருந்தேன். எல்லாமே ஓட் எல்லாமே கஸ்டமர் அனுப்பிட்டாங்க வாட்ஸ்அப்பில். ஸோ அந்த ப்ராசஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்விஎஸ்பி நேஷ்னல் ஓட்டர்ஸ் ஐடியோட அஃபிஷியல் வெப் பேஜுக்கு போயிடலாம். போயிட்டு அங்கே போயிட்டு கிளிக் here கொடுத்தா ரீடைரக்ட் ஆகி இன்னொரு வெப்சைட்டுக்கு போவோம். இதுதான் புது வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். கஸ்டமரோட மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும். Okay fine. நான் ஆல்ரெடி கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன், பேசிட்டேன். உங்களுக்கு ஓடிபி வந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க, கொஞ்சம் சீக்கிரமாக அனுப்புங்க மேம், இல்லைன்னா நான் திருப்பி ஃபஸ்ட்லேருந்து டைப் பண்ணணும், கொஞ்சம் சீக்கிரமாக அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டேன். அப்புறம் சரி நான் சொல்லிடுறேன்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணதுனால அவங்க கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க, I think so. அப்படி அவங்க டக்குன்னு ரிப்ளை பண்ணலன்னா ஆஸ் யூஷுவல் கால் பண்ணி தான் கேட்கணும். ஓகே, ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து பார்ப்போம். இந்த பாஸ்வேர்டு இஷ்யூ தான் நிறைய ப்ராப்ளம் வருது. ஏன்னா பாஸ்வேர்டு நான் ஒரு ஃபார்மேட் கொடுப்பேன், கஸ்டமர் வந்து அவங்க சேஃப்டின்னு அது தப்பு இல்லை மாற்றிடுறாங்க, அதை அவங்க ஞாபகம் வச்சுக்க மாட்றாங்களே. மா ஞாபகம் வச்சுட்டாங்கன்னா ஈஸியாக இருக்கும், அவங்க மாற்றினா அதை ஞாபகம் வச்சுக்க மாட்றாங்க. ஓடிபி சொல்லுங்கள், அது ஓகே அனுப்பியாச்சு. கஸ்டமர் பார்த்துட்டு ஓடிபி சொன்னாங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு போகலாம். கஸ்டமர் பார்த்துட்டாங்க, ப்ளூ டிக் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து இது வந்து ரெண்டாவது Voter Id. ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு ஒரு Voter Id அப்ளை பண்ணிட்டேன். இது இன்றைக்கி ஓட்டர் ஐடிக்கு ரெண்டாவது ப்ராஜெக்ட்டு. ஓடிபி சென்ட் பண்ணிட்டாங்க, six three five seven five three.
Six three five seven five three. நம்ம மற்ற வெப்சைட்டில் போகிற மாதிரி காப்பி பேஸ்ட் இதில் பண்ண முடியாது. தனித்தனி பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருக்காங்க, அதில் தனித்தனியாக தான் ஃபில் பண்ணணும். அதனால் காப்பி பேஸ்ட் இங்கே ஒர்க் ஆகாது. ஓகே, பாஸ்வேர்ட் ரீ ரீஜென்ரேட் பண்ணியாச்சு. Captcha I six K D two M. இன்னொரு ஓடிபி ஓடிபி சொல்லுங்கள். மெசேஜ் போட்டாச்சு. இன்னொரு ஓடிபி போவோம். கஸ்டமர் பார்த்துட்டாங்க, ப்ளூடிக் வந்துடுச்சு. அதான் சொன்னேன்ல, இன்றைக்கி இது வந்து ரெண்டாவது Voter Id. ஸோ இப்போ வந்து எலெக்ஷன் டேட்ஸ் வந்து அலௌன்ஸ் பண்ணிட்டாங்களே, இதுக்கப்புறம் நீங்கள் கரெக்ஷன் பண்ண முடியாது, நியூ ஓட்டர் ஐடியும் அப்ளை பண்ண முடியாது. அப்புறம் ஏன்டா இன்றைக்கி ரெண்டு Voter Id அப்ளை பண்ணுன்னு கேட்டால் கஸ்டமர்கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், உங்களுக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் Voter Id வரும்ன்ட்டு. ஓகே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் பண்ண கஸ்டமருக்கும் அதே தான், இப்போது செகண்ட் டைம் பண்ணுற கஸ்டமருக்கும் அதே தான். என்னடா காலையில் பண்ண கஸ்டமர் சொல்லணும்னா, காலைல பத்து ம பதினோரு மணிக்கு ஒரு கஸ்டமருக்கு பண்ணேன். இப்போ நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு, இப்போ ஒரு கஸ்டமருக்கு பண்ணுறேன். So new voter I D, voter I D correction, அது சம்மந்தமான எதனா டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸில் ஏதாவது மிஸ்டேக், எரர் எதனா நான் தப்பாக ப்ரொசீட் பண்ணுறேன்னு இருந்தாலும் அதையும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை எனக்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸாக எடுத்துக்கிட்டு நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். Okay, six two eight zero four nine six two eight zero four nine. Okay, login ஆகியாச்சு. ஃபார்ம் சிக்ஸ் தான், நியூ ஓட்டர் தான் இவங்க, அதனால் ஃபார்ம் சிக்ஸு ஃபார்ம் சிக்ஸ். இன்னொரு கஸ்டமர் வந்து Community Certificate கேட்டிருந்தாரு. நான் ஓடிபி கேட்கும்போது அவர் நான் வேலையில் இருக்கேன் சார், நான் அப்புறமா சொல்கிறேன்னாரு. அப்போ அவர் மெசேஜ் பண்ணுறாரு. நான் இப்போ Voter Id அப்ளை பண்ணியிருக்கேன், இதை முடிச்சதுக்கப்புறம் போலீஸ் வெரிஃபிகேஷன் ஒன்று இருக்குது, அது முடிச்சதுக்கப்புறம் தான் நான் அவர்கிட்ட போக முடியும். அதுக்குள்ளே பத்து மணி ஆயிடுச்சுன்னா பார்ப்போம். அவர் தான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாரு, அதுதான் குறுக்கில் வருது. ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. என்னடா பேசிக்கிட்டே நீ வந்து ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணுற, தப்பாயிடுச்சுன்னா யார் பொறுப்பு அப்படின்னு கேட்பீங்க. நான் ச நான் பேசிக்கிட்டே ஃபில் பண்ணாலும் நான் சப்மிட் பண்ண போகிறதில்ல. கஸ்டமருக்கு அதை அனுப்பி கஸ்டமர் ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணி எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருக்குது, அதுக்காக தான் நான் அந்த கான்செப்டே வச்சுருக்கேன். நீ நான் எந்த ஸ்டெப்பு ஸ்கிப் பண்ணாலும் அந்த கஸ்டமர் வெரிஃபிகேஷன் ஸ்கிப் ஸ்டெப்பை வந்து நான் ஸ்கிப் பண்ணவே மாட்டேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப் அது. கஸ்டமரை அப்ரூவ் பண்ணணும், அதுதான் சேஃபான விஷயம். காஞ்சிபுரம்.
Mangadu which assembly consti constituency. Okay, Kanchipuram is a district, two revenue district, five taluk. அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. காஞ்சிபுரம் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி வந்து காஞ்சிபுரம் தான். அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி வந்து ஆலந்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர், உத்திரமேரூர், காஞ்சிபுரம். வந்து ஸ்ரீபெரும்புத்தூரே தருவோம். ஓகே, ஸ்ரீபெரும்புத்தூர். அடுத்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து கஸ்டமரோட பேரை வந்து டைப் பண்ணோம். கரெக்டாக டைப் பண்ணிடணும். ஓகே, தமிழ் ஃபாண்ட்டு வந்து இது வந்து நம்ம ஆன்லைன் கீபோர்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த ஓட்டர் ஐடியில் மட்டும் இந்த இஷ்யூ இருக்குது. தமிழ் கீபோர்டு வந்து இந்த இந்த டூல் ஒர்க் ஆக மாட்டேங்குது. கூகுள் இன்புட் டூல் இருக்கும்ல, அது வந்து Voter Id அப்ளை பண்ணுறதுல ஒர்க் ஆக மாட்டேங்குது. இதுவே வந்து ஆதார் கரெக்ஷனில் அது ஒர்க் ஆகும். அது வந்து யூசர் ஃப்ரெண்ட்லி ஈஸியாக இருக்கும். அந்த கஸ்டமர் தான் கால் பண்ணுறாரு. இது கேட்டிருந்தார்ல Community Certificate, அந்த கஸ்டமர் தான் கால் பண்ணுறாரு. இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அவர்கிட்ட பேசினா கொஞ்சம் ஒரு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விட்ருவோம். சார் வெயிட், ஓகே ஓகே சொல்லிட்டாரு. இன்ஃபார்ம் பண்ணிட்டோன்னா கஸ்டமர் கொஞ்சம் திருப்பி திருப்பி கால் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க, கால் பண்ணாமல் இருப்பாங்க. ஏன்னா நம்ம இன்ஃபார்ம் பண்ணால் தான் அவங்களுக்கு தெரியும் நம்ம வேறு வேலையாக இருக்கோன்ட்டு. அதனால் ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணோம். ஃபோட்டோ அப்லோட் பண்ணியாச்சு, ஓகே ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அவங்க வந்து husband name, okay husband name fill பண்ணியாச்சு. அடுத்து வந்து செல்ஃபு கான்டாக்ட் நம்பர், கான்டாக்ட் நம்பரும் போட்டாச்சு. இமெயில் ஐடி ஆப்ஷன் இருக்குது, ஆனால் வந்து மேண்டேட்ரி கிடையாது. மேண்டேட்ரியாக நீங்கள் வந்து மொபைல் நம்பர் கொடுக்கணும். இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுக்கணுனாலும் பரவாயில்ல. அடுத்து வந்து Aadhaar number five three eight five Aadhaar number கொடுத்தாச்சு. அடுத்து வந்து ஜெண்டர் ஃபீமேல், கஸ்டமர் ஃபீமேல். அடுத்து வந்து டேட் ஆஃப் பர்த், நெக்ஸ்ட் கொடுத்தா டேட் ஆஃப் பர்த்.
ஒரு கஸ்டமரு ஆதார் கார்டு பயோமெட்ரிக் வச்சு காசு எடுத்து தர முடியுமான்னு கால் பண்ணியிருந்தார். அந்த டிவைஸ் நான் இன்னும் வாங்கலை. ஃப்யூச்சரில் அந்த டிவைஸும் அந்த சர்வீஸும் சான்ஸ் கிடைச்சா நம்ம பண்ணலாம். நீங்கள் அது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி பண்ணுறீங்க, அந்த என்ன ப்ரொசீஜர், அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு ஐடியா கொடுத்த மாதிரி இருக்கும், எனக்கு ரொம்ப ஹெல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓ coming back to vote new voter I D, கஸ்டமரோட டேட் ஆஃப் பர்த்து இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓகே மந்த்து ஜனவரி, டேட்டு இருபத்தெட்டு. Okay, document for proof of date of birth. Date of பர்த்துக்கு என்ன டாக்குமெண்ட் கொடுக்க போகிறீங்க? Pan card தான் கொடுக்க போகிறாங்க. வேறு வேறு என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கலான்னு நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின ஷார்ட்ஸாவோ இல்லை ஃபுல் டீட்டெயில்ஸ் பேஸ் பண்ணி ஒரு வீடியோவாவோ நம்ம போடலாம். நிறைய டாக்குமெண்ட் இருக்குது. என்னென்ன டாக்குமெண்ட்னு நீங்கள் தெரிஞ்சிக்கிட்டிங்கன்னா தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இவங்க கொடுக்க போகிறது வந்து Pan card. Pan card இல்லாமலும் நிறைய டாக்குமெண்ட் கொடுக்கலாம். Already PAN card size reduce பண்ணி வச்சாச்சு, அதை அப்படியே அப்லோட் பண்ண வேண்டியது தான். இதுக்காக தான் நான் அடிக்கடி சொல்லது, நீங்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி, அது எப்படி சொல்லுவாங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன். ப்ரீ ப்ரொடக்ஷன்னா முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ப்ராசஸ் அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் அப்லோட் பண்ணுறது தான். அப்போ போய் நீங்கள் சைஸ் ரெடியூஸ் பண்ணிக்கிட்டு இமேஜோட பிக்சல் மாற்றிக்கிட்டு அதெல்லாம் இருக்க வேண்டாம். போட்ட address number seventeen, okay, C H I, okay fine, post office, pincode. இதுக்காக தான் சொல்லது எழுதி வச்சுக்கணும், எழுதி வச்சுப்பேன்றது. ஃபில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் எந்த ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கம்பேர் பண்ணி பார்த்து அது நீங்கள் சொல்கிற ஐடியா வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு வந்து யூஸ் ஆகுன்னு எனக்கு பட்டுச்சுன்னா நான் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவேன். Which taluk, Mangadu which taluk? Mangadu which taluk? Mangadu வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் தாலுக். Okay fine. Mangadu வந்து ஸ்ரீபெரும்புத்தூர். Okay fine, Sriperumbudur taluk. அப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன போட்டிருந்தேன்? ஸ்ரீபெரும்புத்தூர் தான் போட்டிருக்கேன். ஃபைன், கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து document for proof of residence, address proof கேட்குறாங்க. அட்ரஸ் ப்ரூஃப்க்கும் நிறைய டாக்குமெண்ட் இருக்குது. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை ஷார்ட்ஸாக சொல்லுவா, இல்லை வந்து அதுக்கு தனியாக வீடியோ போடணுமா, அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இவங்களுக்கு கொடுக்க போகிறது வந்து Aadhaar card. Okay, Aadhaar card ready பண்ணி வச்சுட்டா அதை அப்படியே அப்லோட் தான் பண்ணணும். அப்லோட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து டிஸ்ட்ரிக்ட் காஞ்சிபுரம். நெக்ஸ்ட்டு ஃபிசிக்கலாக ஏதாவது சேலஞ்சராக இருக்காங்களா கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை. இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துருங்க. அதில் ஏதாவது பெனிஃபிட் இருந்தால் அந்த அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பெனிஃபிட் தருவாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. அதனால தான் அந்த அந்த கேட்டகரியே கொடுக்குறாங்க. இல்லைன்னா அந்த கேட்டகரியே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா, அப்ளை பண்ணுறவங்க மாற்றுத்திறனாளியாக இரு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை மென்ஷன் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டேட் வந்து தமிழ்நாடு, டிஸ்ட்ரிக் வந்து காஞ்சிபுரம். Okay fine. அப்புறம் எத்தனை வருஷமாக அந்த அட்ரஸில் இருக்காங்கன்னு கேட்பாங்க, அதையும் கொடுத்துருங்க. லாஸ்ட் வந்து சென்னை. அடுத்து நெக்ஸ்ட்டு அப்புறம் வந்து we captcha five ஜேவா ஐயான்னு தெரில, R Y M send O T P. Captcha expiry ஆயிடுச்சா? டூ ஓவா ஜீரோவான்னு தெரில, அதனால கேப்சா மாற்றிடுவோம். U I four three four three send O T P. O T P send ஆயிடுச்சு. கஸ்டமர்கிட்ட ஓடிபி சொல்லுங்கள். ஃபைனல் ஸ்டேஜில் சில கஸ்டமர்ஸ் வந்து ஓடிபி சொல்ல டிலே பண்ணிடுவாங்க. அப்போ எனக்கு என்ன ஒரு மாதிரி கஷ்டமாகிடும். ஏன்னா வந்து ஃபைனல் ஓடிபி சொல்லலைன்னா அது லேட் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி நான் ஃபஸ்ட்லேருந்தே ஃபார்ம் ஃபில் பண்ணணும். அது வந்து சம்டைம்ஸ் வந்து போரிங்காக இருக்கும் திருப்பி ஃபஸ்ட்லேருந்தே ஃபில் பண்ணுறது. கஸ்டமர் இன்னும் பார்க்கல, இவ்வளோ நேரம் சீக்கிரமாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு ஃபோன் காலை போட்டுருவோமா?
இன்னும் ப்ளூடிக் வரவே இல்லை, அதனால் அடிச்சிடுவோம், அதான் பெஸ்ட்டு. இந்த ஆன்லைன் ஃபார்ம்லேயே இதான் ஒன்று. லேட்டாக வந்து ஓடிபி சப்மிட் பண்ணிட்டோன்னா சில ஃபார்ம் வந்து பாதிலேருந்தே எந்த ஸ்டேஜ்லேயோ அந்த ஸ்டேஜ்லேருந்து ட்ரை பண்ணலாம். சில ஃபார்ம் வந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணணும், ஃபுல்லாக டைப் பண்ணணும். மேம் ஓடிபி அனுப்பி விட்றீங்களா? ஆ ஃபைன். இது முடிச்சிட்டோன்னா இன்னும் ரெண்டு ஒர்க் இருக்குது, பார்ப்போம். ஸோ இன்னொரு இம்பார்ட்டண்ட் விஷயம் என்னென்னா, இந்த என்னோடய கஸ்டமர் வந்து இப்போ என்னோடய என்கிட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் யாருமே வந்து நீங்கள் நேரில் தான் வரணும் அப்படின்ற கம்பல்ஷனே இல்லை. மே Pan card ஃபிசிக்கல் டாக்குமெண்ட்டுக்கு சிக்னேச்சர் பண்ணணும், அப் அதுக்காக தான் நான் வர சொல்லுவேனே தவிர மற்ற ப்ராசஸ்லாம் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே அனுப்புனாலே போதும். ஏன்னா டிக்ளரேஷன் கூட நான் கஸ்டமர்கிட்ட அனுப்பி கஸ்டமர் சைன் பண்ணி அனுப்புனா கூட போதும், அவ்வளோதான். ஆக மொத்தம் அவங்க சைன் பண்ணணும், அவ்வளோதான். அதனால் நீங்கள் டாக்குமெண்ட்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் பரவாயில்ல, மெயில் பண்ணாலும் பரவாயில்ல, அப்படி பண்ணாலே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் டைம் சேவ் ஆகும், உங்களுக்கு அலைச்சல் இல்லை, நீங்கள் உங்கள் ஒர்க் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து உங்களுக்காக சேவை செய்யறதுக்கு தான் டிஜிட்டல் சேவா இருக்குது. ஐயோ ஓடிபி இன்னும் சொல்லலையே. ஸோ ஓடிபி சென்ட் ஆயிடுச்சு. கஸ்டமர் இன்னும் டைப் கூட பண்ணல, ஆனால் ப்ளூடிக் வந்துச்சு, பார்த்துட்டாங்க. அடுத்து ஒரு கஸ்டமரு Community Certificate கேட்டிருந்தார்ல, அவங்க பேரண்ட்ஸ்க்கு Community Certificate இல்லை, அவங்க ரிலேஷன் ஒருத்தரோட Community Certificate தான் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ராசஸ் வந்து அந்த ப்ராசஸ் தான் அந்த கஸ்டமர் தான் வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. அது பண்ணலாம், நான் வாங்கியிருக்கேன். பேரண்ட்டு Community Certificate இல்லைன்னா பிளட் ரிலேஷனில் யாருன்னா ஒருத்தர் கொடுக்கலாம். ஆனால் என்ன விஷயம்னா அதில் நிறைய கொஞ்சம் ப்ரொசீஜர்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒர்க்லாம் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா வந்து டேரெக்டாக வந்து ஆஃபீஸர்ஸ் கூட நம்ம லெட்ரு மூலயமா பேசி நம்ம ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்க, அவங்களுக்கு ஒரு அதுக்கு ஒரு ஆன்சர் கொடுக்க, அந்த ப்ராசஸே எனக்கு நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ப்ராசஸ். ஓகே, இவங்க ஓடிபியே சொல்லலையே. நாளைக்கு மார்னிங் கிடைச்சிடுமா? என்னது Community Certificate நாளைக்கு மார்னிங் கிடைச்சிடுமாவா? அப்ளை பண்ண டாக்குமெண்ட்டெலாம் கரெக்டாக இருந்து அப்ளை பண்ணாலே ப பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும். நாளைக்கே கிடச்சிருமான்னு கேட்குறாரு. இவர்கிட்ட பேசினா தான் ஞாபகம் முடியும். இந்த Voter Id ப்ராசஸை முடிச்சிட்டோன்னா பண்ணிடலாம். இவங்க Voter Id ஓடிபியை சொல்ல மாட்டாங்களே,
The number you have dialed is currently busy.
இந்த லைன் பிஸியாக இருக்காங்க. எனக்கு டைம் அவுட் தான் ஆக போகுது. ஏன்னா இப்போ அடுத்த வேலை பெண்டிங் ஆகிடும்.
Dialed is currently busy. Please try later.
இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு வாட்டி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணி பாதிலேயே விட்டேன். ஏன்னா வந்து கஸ்டமர் வந்து வேறு அட்ரஸில் இருக்காங்க. இப்போ கரண்ட் அட்ரஸ் வேறு, கரண்ட் அட்ரஸ்க்கான ப்ரூஃப் அவங்ககிட்ட இல்லை. அதனால் நான் செக் செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள் மேம், கரண்ட் அட்ரஸில் ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டிருந்தேன். அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன்னாங்க. இன்றைக்கி தான் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பரவாயில்ல, பழைய அட்ரஸ்லேயே அப்ளை பண்ணி விடுங்க, நான் அதுக்கப்புறமா கரண்ட் அட்ரஸ்க்கு நான் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அப்படியும் பண்ணலாம், பண்ண முடியாதுன்றது இல்லை. ஆனால் ஓ ஒரிஜினல் ஓட்டர் ஐடிக்கு அந்த பழைய அட்ரஸுக்கு தான் போகும். அதை மட்டும் பார்த்து வாங்கிட்டாங்கன்னா ஓகே.
Call has been from one end. Wait or call again.
Customer ஃபோனே எடுக்க மாட்டாங்க, லைன் பிஸியாக இருக்குது. So sad. அனுப்பிட்டாங்க O T P. Fine. Double seven five seven zero three. ஆனால் டைம் அவுட் ஆயிடுச்சான்னு தெரியல. Double seven five seven zero three. Okay okay fine. Submit time out ஆகலை. ஸோ இதுதான் முக்கியமான ஸ்டேஜ், இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதி என்னை பொறுத்த வரைக்கும். எல்லாத்தையும் காப்பி பண்ணி கஸ்டமருக்கு வந்து அனுப்பிடணும். அவங்க செக் பண்ணி அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் சப்மிஷனே. அதுதான் ரொம்ப கரெக்டு, ரொம்ப சேஃபும் கூட. இதை ஒரு ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் எடுத்து பண்ண போகிறீங்கன்னா இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் சைடு எந்த எந்த ஒரு இஷ்யூவும் நீங்கள் வந்து வராமல் பார்த்துக்கலாம். டிஜிட்டல் சேவா மாதிரி நீங்கள் வந்து அவுட் சோர்ஸ் வந்து ப்ரொஃபஷ்னலாக பண்ண போகிறீங்க, இது ஒரு பிஸ்னஸ் மாதிரியோ பார்ட் டைம் ஜாப் மாதிரியோ பண்ண போகிறீங்கன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமான ப்ரொசீஜர் இதுதான். ஏன்னா நீங்கள் நீங்கள் இஷ்டத்துக்கு சப்மிட் பண்ணக்கூடாது, அது தப்பு. நான் பண்ண மாட்டேன், இது என்னோடய ஒர்க் பேட்டர்னே இப்படி தான் இருக்கும். நான் இந்த இந்த ஃபீல்டுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் ஆகுது. இந்த த்ரீ இயர்ஸுமே இதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஓகே, எல்லாத்தையும் அனுப்பியாச்சு. டீட்டெயில் செக் பண்ணுங்கன்னு ஒரு மெசேஜை போட்டுருவோம். டீட்டெயில் செக் பண்ணுங்க மேம். ஓகே, டீட்டெயில் செக் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா நம்ம சப்மிட் பண்ணிடலாம். இதோட இந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். வெயிட் பண்ணலாம். மூணு ப்ளூ டிக் வந்துருச்சு, இன்னும் ஒரு blue tick. Okay sir, submit பண்ணிடுவான்னு கேட்போம். ஓகே, ஸ்லோவாக நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகும்போது வந்து நல்லாயிருக்கும். நடுவில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருந்துச்சுன்னா இருந்துச்சா ஒர்க் ஒர்க் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். யூஸ்வலாக நான் ஏதாவது ஒரு ஆடியோ வந்து ஒரு சம் இன்டர்வியூவோ ஏதாவது ஒரு ஆடியோ கேட்டுகிட்டே தான் நான் ஒர்க் பண்ணுவேன். சில சமயம் சில சமயம் நான் கேட்க மாட்டேன், எனக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்குன்றதுக்காக நான் கேட்க மாட்டேன். ஐயோ, ஃபைனல் ஓடிபி சப்மிட் பண்ணுவான்னு கேட்டதுக்கு இன்னும் ஆன்சர் பண்ணலையே, பார்ப்போம். அதான் என்ன என்ன சொல்கிறதுனா, Voter Id சம்மந்தமாக கரெக்ஷனாக இருந்தாலும் சரி, ரீப்ரிண்ட் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை க பிளாக் அண்ட் ஒயிட்டாக Voter Id வச்சுருக்கீங்க, இல்லை கலர் Voter Id உங்களுக்கு வேணும்னாலும் சரி, இல்லை ரீசெண்டாக இருக்க ஃபோட்டோ ஐடி Voter Id வேணும், இல்லை ஓட்டர் ஐடியில் ஃபோட்டோ மாற்றணும், அந்த மாதிரி எந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணி தரணுமோ நீங்கள் கண்டிப்பாக டிஜிட்டல் சேவா வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் நேரில் வர வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் தேவையான டாக்குமெண்ட்டை வாட்ஸ்அப்பு இல்லை மெயில் பண்ணாலே போதும், அதுவே போதுமானது. கஸ்டமர் ஓகே சொல்லிட்டாங்க, சப்மிட் போட்டுருவோம். ஓகே, எரர் ஆயிடுச்சு. ஓகே, கீப் எடிட்டிங், ஏன்னா வந்து டைம் அவுட் ஆயிடுச்சு. ஓகே, ஓடிபி கேட்கணும், ஏன்னா டைம் அவுட் ஆயிடுச்சு. ஃபைனல் சப்மிஷன் அப்போது லேட்டாக பண்ணிட்டாங்கன்னா இப்படி தான் ஆகும். ஓடிபி அனுப்பியாச்சு. ஓகே, ஓடிபி சொல்லுங்கன்னு மெசேஜும் அனுப்பிட்டேன். அதான் சொல்கிறேனே, Voter Id சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஒரு டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அதுக்கு டவுட்ஸ் இருந்தாலும், இல்லை நான் பண்ணுறதுல வந்து சில மிஸ்டேக் இருக்குது, இதை இதை மாற்றிக்கோங்கன்ற உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஓடிபி டைப் பண்ணுறாங்க வாட்ஸ்அப்பில். Okay, fine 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 fine. Okay, eight four zero double five seven eight four zero double five seven. Okay, review and submit. Okay, எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டாங்க, சப்மிட் பண்ணிவிடுவோம். ஓகே, சப்மிட் ஆயிடுச்சு, அவ்வளோதான், ஃபைன். அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணிட்டேன். இதை கஸ்டமருக்கு அனுப்பிட்டேன்னா ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த இந்த ஒரு ப்ரொஃபஷ்னலாக எடுத்து பண்ண போகிறீங்கன்னா, நான் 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 ட்ரை பண்ணுற அந்த நான் ஃபாலோ பண்ணுற அந்த ஃபைனல் சப்மிஷனை ரொம்ப முக்கியமாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஃபில் பண்ணுறீங்களோ அதை கஸ்டமருக்கு அனுப்பி கஸ்டமர் அதை செக் பண்ணி ஓகே சொன்னதுக்கப்புறம் சப்மிட் பண்ணவான்னு ஒரு வார்த்தை வந்து டைப் பண்ணி அனுப்பிச்சிடுங்க. அவங்க ஓகே சொன்னதுக்கு ஓகேன்னு அவங்க டைப் பண்ணி அனுப்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா ரெண்டு பேர் சைடும் ரொம்ப சேஃபாக இருக்கும். மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கு சான்ஸும் இல்லை, கஸ்டமரும் வந்து ஹாப்பியாக இருப்பாங்க, உங்களுக்கும் ஒரு ஒர்க் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஓகே, இதோட இந்த நியூ Voter Id process முடியுது. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள டிஜிட்டல் சேவா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.